இப்போ மணமக்கள் பெற்றோருடைய ஆசீர்வாதத்தை பெறுவார்கள். 4 பேர் வரிசையா நின்னுக்குங்க. பொண்ணு மாப்பிள்ளை 2 பேரும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி பூவை எல்லாரும் கொடுத்து இந்த பக்கம் வாங்க. இந்த மாதிரி எல்லாருக்கும் கொடுத்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க.
புரியல. நெல்லிக்காமா இல்ல என்னது?
உட்காருங்க, உட்காருங்க.
அவன் எடுத்து
இப்பொழுது மணமக்கள் உறுதிமொழி எடுத்துக் கொள்வார்கள். எனக்கு மந்திரம் தெரியாது. ஆனா நான் வரதுக்கு முன்னாடி ஐயங்க இங்கெல்லாம் எல்லாத்தையும் முடிச்சுட்டாங்க, உங்க வேலையை முடிச்சுட்டாங்க. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நம்முடைய ஐயா இங்க அனுப்பி வச்சாரு. என்ன ஐயாவுடைய கொள்கைனா என்னன்னா, உங்களுக்கு முன்னாடி பொண்ணு மாப்பிள்ளை 2 பேரும் உறுதிமொழி எடுத்துப்பாங்க. நாங்க சந்தோஷமா வாழ்வோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுப்போம், விட்டு கொடுப்போம்.
அந்த ரெண்டு அம்பர்லாவும்
அதெல்லாம் சாட்சி யாரு? நம்ம தான் சாட்சி.
ரெண்டு அம்பர்லாவும்
அதுல யார் முதல்ல அழைக்க போறேன்?
சோனி பசங்க பஞ்சு போறானால அவனை கையில கொடுத்துட்டு அந்த அம்பர்லா கிட்ட வா.
மணமகள் பெண் ஜீவிதா பிகாம். வாங்க வாங்க.
வேணாம், இது வேணாம், தொடர்ந்து இது வேணாம். அதை பாரு, பசங்க நம்ம பசங்க கொடுத்துட்டு கையில வச்சுக்க சொல்லு. நேரா அந்த ரெண்டு அம்பர்லா கிட்ட வா. தூக்கி அடிச்சிடணும்டா 5 நிமிஷத்துல. அடுத்த பஞ்சு எடுக்க முடியாது.
அனைவருக்கும் வணக்கம். நிகழும் தை மாதம் 20ஆம் தேதி இன்று விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் நல்லாவூர் மதுரா புதூர் பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அன்னபூரணம் அம்மையார் திரு வரதராஜ கவுண்டர் இவர்களின் மகள் ஜீவிதா ஆகிய நான் கடலூர் மாவட்டம் புவனகிரி வட்டம் பரங்கிப்பேட்டை வன்னியர்பாளையம் பகுதியில வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கற்பகம் அம்மையார் திரு முருகன் அவர்கள் இவர்களின் மகன் அஜித் என்கின்ற அஜித் குமார் இவரை இங்கு வந்திருக்கின்ற பெரியோர்கள், உறவினர்கள், சான்றோர்கள் முன்னிலையில் என்னுடைய இல்வாழ்க்கை துணைவராக ஏற்று வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இன்ப துன்பங்களில் சம பங்கு கொண்டு வாழ்வேன் என உறுதி அளிக்கின்றேன். இதற்கு சாட்சியாக இந்த மலர் மாலையை அவருக்கு அணிவிக்கின்றேன்.
மைக் வாங்கி பொண்ணு தோழி யாரு? மாமா முன்னாடி வாமா. பொண்ணு கிட்ட அந்த மாலையை கையில கொடுத்து விடுங்க, ஒரு போட்டோ எடுத்துருப்பான். போட்டோ கொடுங்க, மாலையை கொடுங்க, மாலையை கொடுங்க. சரி, நீ போயிடுமா. இப்ப மாப்பிள்ளை வாங்க. இப்ப பொண்ணு வந்து மாப்பிள்ளைக்கு மாலை போட போறாங்க. மாப்பிள்ளை நல்லா குனிஞ்சு மாலையை வாங்கிக்கணும். கை தட்டுங்க, எல்லாம் கை தட்டுங்க. மாப்பிள்ளை போய் குனிஞ்சார், அவ்வளவுதான். சரி, போட்டோ எடுத்து வச்சுப்பா. அடுத்தது மாப்பிள்ளை ரெடியா? நான் எப்பயோ ரெடி, நீ தான் லேட்டா வந்துட்ட தானே? சென்னையிலேருந்து வந்து டைம் ஆயிடுச்சுப்பா. அதான். அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
நிகழும் தை மாதம் 20ஆம் தேதி இன்று கடலூர் மாவட்டம் புவனகிரி வட்டம் பரங்கிப்பேட்டை பகுதி வன்னியர்பாளையத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கற்பகம் அம்மையார் திரு முருகன் அவர்கள், இவர்களின் மகன் அஜித் என்கின்ற அஜித்குமார் ஆகிய நான் விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் நல்லாவூர் மதுரா புதூர் பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அன்னபூரணம் அம்மையார் திரு வரதராஜ கவுண்டர் அவர்கள்,
நிகழும் தை மாதம் 20ஆம் தேதி இன்று கடலூர் மாவட்டம் புவனகிரி வட்டம் பரங்கிப்பேட்டை பகுதி வன்னியர்பாளையத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கற்பக அம்மையார் திரு முருகன் அவர்கள், இவர்கள் மகன் அஜித் என்கிற அஜித்குமார் ஆகிய நான் விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் நல்லாவூர் மதுரா புதூர் பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அன்னபூர்ண அம்மையார் திரு வரதராஜன் கவுண்டர் அவர்கள், இவர்கள் மகள் சீதா அவர்களை இங்கு வந்திருக்கின்ற ஆன்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள் முன்னிலையில் என்னுடைய இல்வாழ்க்கை துணைவியாக ஏற்று
இவர்களின் மகள் ஜீவிதா அவர்களை இங்கு வந்திருக்கின்ற ஆன்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள் முன்னிலையில் என்னுடைய இல்வாழ்க்கை துணைவியாக ஏற்று வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இன்ப துன்பங்களில் சம பங்கு கொண்டு வாழ்வேன் என உறுதி அளிக்கின்றேன்.
வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இன்ப துன்பங்களை சம பங்கு வாழ்வே என உறுதியளிக்கின்றேன்.
இதற்கு சாட்சியாக இந்த மலர் மாலையும் மங்கள நாணயம் அவருக்கு அணிவிக்கின்றேன்.
இதற்கு சாட்சியாக இந்த மலர் மாலையும் மங்கள மாங்கல்யம் அவருக்கு அறிவிக்கின்றேன்.
சூப்பர் மாப்பிள்ள. மாப்பிள்ள தோழன் யாரு? மாப்பிள்ள தோழன். அந்த மாலையை மாப்பிள்ளை கையில கொடுத்து விட்டு விடுப்பா. போட்டோ எடுப்பா, போட்டோ எடுப்பா. எடுத்தாச்சா? இப்ப மாப்பிள்ளை பொண்ணுக்கு மாலையை போட போறாங்க. ஏமா தலையை குனிய கூடாது, நிமிர்ந்து நிக்கணும். எல்லாம் கை தட்டுங்க, கை தட்டுங்க. எடுத்தாச்சா? ரெண்டு பேரும் உட்காந்து. இப்பொழுது மங்கள நாணயம் அணிவித்தல், தாலி கட்டல்.
நான் சொல்லியிருக்கிற நம்முடைய மருத்துவர் ஐயாவுடைய கொள்கைப்படி இந்த திருமணம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பெண்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த திருமணம். இப்பொழுது தாலி கட்டுதல், இந்த தாலியை நானோ அல்லது நம்முடைய வன்னியர் சங்க தலைவரோ அல்லது மருத்துவர் ஆர்டியோ யாரும் எடுத்துக் கொடுக்க போறது கிடையாது. மாறாக மணமக்களின் பெற்றோர்கள் தான் இந்த தாலி எடுத்துக் கொடுக்க போறாங்க. அதிலும் யாருன்னா மணமக்களுடைய தாய்மார்கள் தான் மாப்பிள்ளை கையில இந்த தாலி கொடுக்க போறாங்க. சரிதானே? ஏன்னா உலகத்திலேயே இந்த பிள்ளைங்க நல்லா சந்தோஷமா அதிகமா அக்கறைப்படுறவங்க யாரு? அம்மாக்கள். அதனால அவங்க கையில இப்பொழுது தாலி எடுத்துக் கொடுக்கப்படும்.